இதுதான் மகாபலிபுரத்தோட சிலை. போகிற வழிக்கு என்ட்ரிங் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் மகாபலிபுரம் என்ட்ரிங்ஸ். இது ஒரு டிக்கெட் சார்ஜுக்கு நாற்பது ரூபா. பாருங்க, அந்த காலத்து பழமையான இது போலுக்க. இது உள்ளே நம்ம போகிறதுக்கு அவங்க அந்த டிக்கெட்டை காட்டணும். டிக்கெட் ஒரு சீல் வைக்கிறாங்க. சீலை வச்ச பிறகு உள்ளே விட்றாங்க. எப்படி இருக்கு எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் அந்த காலத்து கோயில். எவ்வளோ பழைய காலத்து இருக்குது பாருங்க இந்த மகாபலிபுரத்தில். சிங்கம் தானே இது. எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. கோயில்
இல்ல உள்ள வந்துட்டுன்னு சொல்ல வந்துட்டேன்.
ஏஆர்ஹெச் இதெல்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. உள்ள ஒன்றுமே இல்லை, வெறும் கல்லெல்லாம் ஒரு கல்லில் செதுக்குனது போலுக்க. இதான் இந்த யானை வந்து ஒரே கல்லில் செதுக்கிருக்கு பாருங்க. ஒரே கல்லில் தான் செதுக்குனது. அழகாக செதுக்கிருக்காங்க பாருங்க இந்த கல். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாம் ஒரே கல்லில் அப்படியே அழகாக செதுக்கியிருக்காங்க. உள்ள உள்ள ஒன்றுமே இல்லை, செதுக்கி மட்டும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு. இன்னும் நிறைய சுற்றி பார்க்கறதுக்கு. இந்த பாறையெல்லாம் பாருங்க, அப்படியே உளுந்து உளுந்து கிடக்கு. இந்த பாறையும் அப்படிதான் கிடக்கு. சிலை மேலே என்ன இருக்கு? இந்த ஒரு என்ட்ரிங் ஃபீஸ்க்கு மட்டும் நாற்பது ரூபாங்க. அப்புறமா ஃபஸ்ட் இடத்துல ஒரு இடத்துக்கு போனால் அங்கே ஸ்கேன் பண்ணுறதுக்கு முப்பத்தஞ்சு ரூபா தான். ஆனால் ஸ்கேன் ஆகலை, நிறைய ப்ரூஃப் கிடச்சி. இந்த நந்தி சிலை இப்போ தான் நானே பார்க்கேன். இதெல்லாம் ஒரு கல்லில் செதுக்கின நந்தினு. இவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. பின்னாடி உங்க ஒரு சிலை இருக்குது, ஒரு லேடி சிலை.
நல்லா இருக்கு எல்லாம் ஏரியாவை பார்க்க, இந்த இடத்த பார்க்குறதுக்கு இன்னும் நிறைய இடம் இருக்குது. சரி, மகாபலிபுரத்தில் இந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ வந்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இறங்கினோம். இதில் டிக்கெட் இல்லாமல் எங்களுக்கு உள்ளவே உள்ள அது காசு எக்ஸ்ட்ரா கேட்டுருந்தான். அப்புறமாவே நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் ஒரு லைட் ஹவுஸ் வந்து அந்த லைட் ஹவுஸையும் பார்த்துட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். எப்படி போக பாருங்க,
நீ நடக்கிறதுக்குள்ள உன் கால் கவுட்ட ரெண்டு கிழிஞ்சு கிழிஞ்சிரும்.
மலைக்கு மேலே கோயில் கோயிலாக என்னது
முந்நூறு
இது, ஏதோ
விரோதம் ஒரு அவுட்டு விரோதம். இந்த மாதிரி கெட்ட தெரியுது.
படியை பாருங்க, எத்தனை இடம் செம்மையாக இருக்குங்க. இவர் தான் இன்ஸ்டாகிராம் டெவலப்பர்.
உருவாக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
பீச்சு எதிர இருக்கு தெரியுதா? நம்ம அந்த எண்டிங் எவ்வளோ லெவலில் இருக்கு பாருங்க. சரி வாங்க, அப்படியே மேலே போவோம். இதெல்லாம் வலிக்கு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இந்த லைட் ஹவுஸ் தான் போகணும். லைட் ஹவுஸ் பூட்டி கிடக்கு.
அவன் இவரு இந்த ஊருக்கு சொந்தக்காரர் குண்டா போலாம்.
லைட் ஹவுஸ் எப்படி பாருங்க, புட்டான் ஓடுது.